முருகா சர்க்குருநாத ஓம் சரவண ஜோதி நமோ நம. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி.
முருகப்பெருமான் பற்றி பேசுகிறேன்.
முருகப்பெருமான் பேச்சு. ஐயா பாப்பா, முருகப்பெருமான் பேசி யாதி யாருக்குப்பா அது யாருக்கு தகுதி இருக்குப்பா? 30 கோடி ஆண்டுகள். என்னடா 30 கோடி ஆண்டுகளா? ஆம், மனிதன் ஏன் பிறந்தான், ஏன் சாகணும், அது எப்படி நிறுத்துறது கண்டுபிடிச்ச ஒரே தலைவன் அவன். எப்படி சாகணும், ஏன் இந்த உடம்பு வந்துச்சு, ஏன் முதுமை வரணும், முதுமை வெல்லுகிட்ட உபாயம் என்ன, ஏன் சாகணும், இதுக்கு 30 கோடி ஆண்டு, 30 கோடி ஆண்டுகள் இதை பற்றி சிந்திச்சான். தவம் செய்து தவம் செய்து தவம் செய்து பல்லூழி காலம் பயின்று அதனை அச்சித்து நல்லுணர்வு பெற்றான். பல கோடி ஆண்டுகள் பாடுபட்டு சேர்த்தடா அந்த அற்புத செயல். மனிதன் எல்லா மனிதனும் பிறந்தால் சாகதான் வேணும். அதை மாத்திரா முருகன் அவன். அப்படியா? எல்லா மனிதனும் பிறந்தால் மாற்றம் அடைஞ்சிட்டே வருவான், கிழவனாவான். ஆனால் அவன் குமரனானா? ஏண்டா குமரனா? அதான்டா ஆற்றல், எனக்கு ஆற்றல். அவன் பெருமை என்னன்னா, பிறந்தால் சாகத்தான் வேண்டும், தடுத்தான் முருகன். பிறந்தால் முதுமை வராதான் செய்யும், தடுத்தான் முருகன். அப்போ என்றும் இளமையாக இருந்தான் முருகன். இந்த வல்லமை அவன் ஆச்சு. அவன் கேட்டான், ஐயா உனக்கு மட்டும் பாலமுருகன் பேர் வச்சான்னா? ஆமாம், நான் மாற்றிக்கிட்டேன், உடம்பை மாற்றினேன்னா, உடம்பை மாற்றிக்கிட்டு வல்லமை எடுக்கணும்னா எப்படின்னா, இந்த தேகத்தை நான் மாற்றினேன்னா, தேகத்தை மாற்றி வல்லமைன்னா, அப்போ முதுமை வராத ஆற்றல். அப்போ வாய்ப்பு எப்படின்னா, நீ பெற்றியப்பா அந்த வாய்ப்பு எனக்குண்ணா என்னை கேள்றா, நான் சொல்கிறேன்டா அவனுக்கு. முருகா பெற்றை பேர் அடியேன் பேர் அருட்சி தாய். முருகா பெற்றை பேர் அடியேன் பேர் அருட்சி. கேட்டுக்கிட்டே இருறா, கேட்க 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 உன் பாவம் தொலையும். கேட்டுக்கிட்டே இரு, கேட்டுக்கிட்டே இருக்கு. நாக்கு தழும்பு இருந்து கேட்டுக்கிட்டே இரு. ஏதாவது ஒரு நாளைக்கு நான் உள்ளே வருவேன், பார்த்து செஞ்சு கொடுப்பேன்.